Karaikal மாவட்டத்தை பொறுத்தவரையில் ஏற்கனவே நாங்கள் தான் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றுகிற காலத்தில் ஹேண்ட் இன் ஹேண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்தின் மூலமாக குப்பைகள் அள்ளக்கூடிய பணிகளை செய்து கொண்டிருந்தோம். ஒரு காலத்தில் எந்த தெரு முனைக்கு சென்றாலும் அந்தந்த பகுதியிலே தெரு முனையிலே குப்பைகள் கொட்டப்பட்டு அதை பன்றிகளோ இல்லை நாய்களோ அதை இழுத்து ரோட்டிலே போட்டு மிகப்பெரிய துர்நாற்றத்தை வீசக்கூடிய அளவிலே தெருக்களை வைத்திருந்தார்கள். அதெல்லாம் இருக்கக்கூடாது என்பதற்காக நிரந்தரமான தீர்வு காண வேண்டும் என்று அன்றைக்கு அந்த முயற்சியை எடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருந்தது. ஆனால் இப்பொழுது திடீரென்று ஒரு நிறுவனத்தை மாற்றி HR square என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்தை மாற்றி அவர்கள் மூலமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ ஓராண்டு காலமாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. அவங்கள கேட்டால் பணம் சரியாக வரதில்லைங்கிறாங்க. இவங்களை அவங்க அப்போ அவங்க பணம் கொடுத்தா தான் இவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியுங்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு சம்பளமும் கொடுக்காதனால நான் ஒரு 6 ஆண்டு 7 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி Karaikal இல் நான் பார்த்தோமோ அதே மாதிரி தெரு முனையில் குப்பைகள் கிடக்கக்கூடிய சூழல் இருந்து கொண்டிருக்கிறோம். பல கோடி ரூபாய்க்கு டெண்டர் எடுக்கிறோம். பல கோடி டெண்டர் விடப்பட்டும் Karaikal மாவட்டத்தை பொறுத்தவரையில் குறிப்பாக எங்களுடைய நகரப்பகுதியில் இது போன்ற ஒரு மோசமான நிலை மீண்டும் தொடரும் என்று நாங்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. எனவே இவர்களுக்கு உடனடியாக சம்பளத்தை கொடுப்பதற்கான முயற்சி எடுக்க வேண்டும் என்று நான் ஆணையத்தில் பேசியிருக்கிறேன். 2 தினங்களுக்கு முன்பாக நானும் சட்டமன்ற உறுப்பினர் தம்பி நாகராஜன் அவர்களும் இயக்குநரை சந்தித்தும் பேசியிருக்கிறோம். இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா இந்த நிறுவனத்தை கேன்சல் பண்ணணும். கேன்சல் பண்ணி ஏற்கனவே இருந்தவர்களை அழைத்து நீங்கள் செய்ய வேண்டும். எப்படி செய்ய வேண்டும் என்பதை சட்டமன்ற உறுப்பினர்களை அழைத்து பேசி ஒரு நல்ல தீர்வை கண்டு இதுக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். சம்பளம் கொடுக்காமல் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் உடனடியாக ஏழை எளியவர்கள் அவர்களுக்கு வந்து அவங்க வயிற்றில் அடிக்கக்கூடாது, உழைச்சிட்டு கேட்குறாங்க. அவங்க உடனடியாக சம்பளத்தை கொடுக்கணுங்கிறதும் எங்களுடைய கோரிக்கை. அதை அரசு செவிசாய்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.